வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பனிரெண்டு வியாழக்கிழமை மாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு ஏற்கனவே ஒடிசா கரை கடந்த உள்ளே சென்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது டெல்லிக்கு கிழக்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது இரு காற்று இணைவை இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்களிலே டெல்லிக்கும் அதனைத் தொடர்ந்து உத்தரகாண்டிற்கும் ஏற்படுத்தும். மேலும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கூடிய யாகி புயலின் செயலிழந்த பகுதி வங்கதேசம் வந்து மேற்கு வங்கத்தை அடைந்திருக்கிறது. பதின பனிரெண்டாம் தேதி வங்கதேசத்தை அடைந்து மேற்கு வங்கம் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மேற்கு வங்கத்தை அடைந்திருக்கிறது. அது அதே இடத்தில் இருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால சற்று தென்மேற்கு பருவ, அதாவது சாரல் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பு கேரளாவிலே தொடங்கி இருக்கிறது. அப்பாஜி கவுண்டர் முதல ஓரிரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு கூட ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பசலன இடிமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் நேற்று பெய்தது போல் இன்றைக்கு இருக்க வாய்ப்பில்லை. காரணம் குளிர்ந்த சீதோஷம் நிலவுகிற காரணத்தினாலே இன்றைய வெப்பமும் நாளை வெப்பமும் இணைந்து நாளை டெல்டாவிற்கு மாலை இரவு இடிமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளை மறுதினம் சனி ஞாயிறு தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்களிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். தற்பொழுது வங்கக்கடலில் பயணித்துக் கொண்டிருக்கூடிய, அதாவது குமரிக்கடல் வழியாக பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று வலுவாக வங்க வடக்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி பயணிக்கிறது. வடக்கு வங்கக்கடலை ஒட்டி மேற்கு வங்கம் அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த அமைப்பு இரண்டு நாளில் தீவிரமடைந்து விலகியதும் தெற்கு காற்று டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் நுழையும். அதே நேரத்தில் மேற்கு காற்றோட வேகம் மிக குறைவாக இருக்கும். இதனால தென் மாவட்டங்களில் வரக்கூடிய சனி ஞாயிறு ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட ராமநாதபுரம் மற்றும் மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் தேனி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய சனி ஞாயிறிலே ஒரு சில இடங்களில், ஒரு சில இடம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கூடுதல் பரப்பிலேயே மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் என்று சொல்லலாம், ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும்.
டெல்டாவிற்கு நாளை வாய்ப்பு இருக்கிறது. நாளைய மறுதினம் சனி ஞாயிறும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் பரவலான மழைப்பொழிவு இருக்காது. தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் தெரிகிறது, டெல்டாவிற்கு அதை விட குறைவாக தெரிகிறது. வடகடலோரமும் இருக்கிறது, ஆனால் ரொம்ப குறைவான பரப்பில். பெரிய அளவில் மழை எதிர்பார்க்க வேண்டாம். தென் மாவட்டங்களில் ஒரு மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்பு இருக்கும். புதுக்கோட்டைக்கு தெற்கே கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள், விருதுநகர் மாவட்டத்தில் வரக்கூடிய சனி அல்லது ஞாயிறு ஏதேனும் ஒரு நாள் சற்று பரவலாக வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். எல்லோருக்கும் பரவலாக எல்லோ இடமும் ஒரே நேரத்தில் பெய்து விடாது. அடுத்தபடியாக இப்படியே வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரை நகரும். அதற்கு அப்புறம் மழையோட தீவிரம் குறைந்து ஒரு சில இடங்களில் இருக்கும். அடுத்த நிகழ்வு இருபத்தி அதாவது பதினெட்டாம் தேதி நிகழ்வு மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேசம் தாண்டி அது செயலிழந்ததும் புதிய நிகழ்வு இருபதாம் தேதி வாக்கிலே வங்கக்கடலில் வங்கக்கடலிலே ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதியில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பசலன இடிமழை பொழிவு இருக்கும். கொஞ்சம் கடலோர பகுதிகளில் கூடுதல் பரப்பிலே தெரிகிறது. ஆனால் பெரிய அளவிலே இருக்காது, பரவலாகவும் இருக்காது, அனைவருக்கும் கொடுக்காது. இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகளிலே கொஞ்சம் மாலை இரவு இடிமழை பொழிவு கடலோர மாவட்டங்களில் தெரிகிறது. அது அப்படியே இருபத்தைந்து, இருபத்தாறு தேதிகளிலையும் தொடர வாய்ப்பு இருக்கு. ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக ஒரு பெரிய மழைப்பொழிவை கொடுத்து விடாது. சுருக்கமாக சொல்ல போனால் வரக்கூடிய சனி ஞாயிறு தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே, அதற்கு அடுத்தபடியாக கடலோர மாவட்டங்களில் வரக்கூடிய இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகளில் ஒரு சில இடங்கள்ல இருக்கும். இடையிலே ஆங்காங்கே இருந்தாலும் பரவலாக பெரிய அளவிலே மழை இருக்காது. நல்ல ஒரு மழை பொழிவுன்னா நான் திரும்ப திரும்ப சொல்றதான், இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி எட்டிலிருந்து அடுத்த நிகழ்வு ஆந்திர பிரதேச கரையை வந்து அடையும். ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கரையோ அல்லது மத்திய கரையோ கண்டிப்பாக தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திர பிரதேச கரையை வந்து அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு ஆந்திர பிரதேச கரையை அடைந்தாலே கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். கண்டிப்பாக அந்த நிகழ்வு தெலுங்கானாவுக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் ஒரு வலுவான நிகழ்வாக அமைந்து அந்த நிகழ்வை கரை கடந்து மகாராஷ்டிரா மற்றும் கோவா அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதோட அந்த நிகழ்வோட பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை பின்வாங்க தொடங்கும் அந்த நிகழ்விலிருந்து. ஆக நிகழ்வு பாகிஸ்தான் எல்லையோரம் போகாது, மகாராஷ்டிரா வழியாக கோவா வழியாக அரபிக்கடலுக்கு பயணிக்கும் என்பதனால கண்டிப்பாக பாகிஸ்தான் எல்லையோரம் தென்மேற்கு பருவமழை பின்வாங்குதல் என்பது இந்த மாத இறுதியிலிருந்து தொடங்கும், இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து. ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் கண்டிப்பாக ஆந்திர பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா கோவா பகுதியாக அமையும்.
ஆக மாத இறுதி இருபத்தி எட்டாம் தேதி நிகழ்வால் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும், நல்லாவே தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு, தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சியாலையும் குறிப்பாக ஆந்திர, கர்நாடகா மற்றும் தெலுங்கானா பகுதிகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கொடுக்கும் என்பதையும், அது தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கும் கேரளா, கர்நாடகா பகுதிகளுக்கும் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும் என்றும், தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சியினால் மழைப்பொழிவை ஏற்படுத்தும், வெப்பசலனத்துடன் இணைந்த மழைப்பொழிவு அதற்கு முன் ஆங்காங்கே ஆங்காங்கே குறைந்த பரப்பில் இருக்கிறது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அக்டோபர் ஐந்து வரை அந்த நிகழ்வு மழைப்பொழிவை தரும், இருபத்தி எட்டிலிருந்து ஐந்து வரை. அதற்கு பிறகு அடுத்த நிகழ்வு கண்டிப்பாக பத்தாம் தேதி வாக்கில் தமிழ்நாட்டை அடையும், அதாவது மன்னிக்கவும் ஆந்திர பிரதேசத்தோட மத்திய பகுதியில் அடையும். அதனால தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு வளிமண்டல சுழற்சியின் காரணமாக தொடங்கும். கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழையை நிறைவடையும் நேரத்தில், தென்மேற்கு பருவமழையை முடிவுக்கு கொண்டு வரும் நேரத்தில், அதாவது அக்டோபர் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்றாம் தேதி வாக்கில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுத்து விட்டுத்தான் தென்மேற்கு பருவமழை நிறைவடையும். ஆகவே இறுதிக்கட்ட மழைப்பொழிவு இரண்டு சுற்று வலுவாக இருக்கிறது. இருபத்தி எட்டிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை வலுவான நிகழ்வு அரபிக் வங்கக்கடலுக்கு வரும். வலுவான நிகழ்வு தென் சீன கடற்பகுதியிலிருந்து அந்தமான் கடற்பகுதியில் வந்து தீவிரமடைந்து வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதிக்கு வந்தடையும். அது அக்டோபர் ஐந்து வரை மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு அடுத்த நிகழ்வு அக்டோபர் ஒன்பதுக்கு மேல் பத்திலிருந்து பதிமூன்று வரை அது மிகச்சிறப்பான மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். அதோட தென்மேற்கு பருவமழையை பதிமூன்றாம் தேதியோட பின்வாங்கும். பதினாலு, பதினைந்து, பதினாறு தேதிகளிலே வளிமண்டல சுழற்சி காரணமாக மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினேழு, பதினெட்டு தேதிகளிலே தமிழ்நாட்டிலே தொடங்கும். அதிலிருந்து மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு கொடுத்து கொண்டே இருக்கும். படிப்படியாக நிகழ்வுகளோட தீவிரத்தன்மை இருக்குமே தவிர அக்டோபரில் அக்டோபர் இருபத்தி மூன்றுக்கு மேல் சற்று தீவிரமடையும். தீபாவளி நொட்டிய நாட்களில் சற்று தீவிரமாக இருந்தாலும் பெரிய அளவில் அக்டோபரில் பாதிக்கும் மழை இருக்காது. ஆனால் நவம்பர் டிசம்பரில் அதிக மழைப்பொழிவு தெரிகிறது என்பதையும், குறிப்பாக வடகடலோர பகுதிகளுக்கு அதிக மழைப்பொழிவையும், அடுத்த இடத்தை மத்திய பகுதி அதாவது டெல்டா மற்றும் அதற்கு ஒட்டியுள்ள வடகடலோரம், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் இதெல்லாம் அடுத்த இடத்தையும், தென் மாவட்டங்கள் அடுத்த இடத்தையும், குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு டிசம்பரில் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும், நவம்பரில் ஒட்டுமொத்த த வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் அதிக மழை இருக்கிறது என்பதையும், இரண்டு மாத மழைப்பொழிவையும் சேர்த்தால் ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டில் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவாக இருக்கும் என்பதையும், ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும், வலுவான நிகழ்வு தென் அதாவது தென்சீன கடற்பகுதியிலிருந்து அடுத்தடுத்து உருவாகி வந்து கொண்டிருக்கும் என்பதையும், சில நிகழ்வுகள் வங்கக்கடல் வந்து தீவிரமடையும் பொழுது வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி தமிழ்நாடு வரைக்கும் கடலோர மாவட்ட கடலோர மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக கடலோர பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். கேரளா வழியாக மேற்கு காற்று அரபிக்கடல் பகுதியிலிருந்து இருக்கும் என்பதனால் கேரளாவிற்கும் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை கிடைக்கும். வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு நவம்பர் டிசம்பரில் கேரளாவிற்கும் கிடைக்கும். இந்த ஆண்டு கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழை என்பதில் மாற்றமில்லை. கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக சராசரி கூடுதல், கூடுதலுக்கு கூடுதல் ப்ளஸ் ப்ளஸ். உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் ஒரு ப்ளஸ்ஸாவது இருக்கும். சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான் வடகிழக்கு பருவமழை. அது லானினா அமைப்பு இப்போ இருக்கிறத விட இன்னும் வலுவாகத்தான் போகிறது. அப்போ இப்போ இருக்கிற அமைப்பு இருந்தாலே சராசரி கூடுதல் தான். அதே போல் நெகட்டிவ் ஐஓடி வந்தாலே கூடு கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு ப்ளஸ் ப்ளஸ் தான். நடுநிலை ஐஓடியாக இருந்தால் உள் மாவட்டங்களுக்கும் ப்ளஸ். இதில் எந்த மாவட்டம் இல்லை. கடலோர மாவட்டங்கள் கொடுக்கும் பொழுது உள் மாவட்டங்களுக்கும் வலுவான நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக எந்த அமைப்பு இப்போ இருக்கிற அமைப்பே சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான். இப்போ வரைக்கும் மாறி வந்திருக்கக்கூடிய அமைப்பே சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாகத்தான் தெரிகிறது என்பதை நினைவுபடுத்துகிறேன். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலே ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவை மற்றும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய, அதுவும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் மட்டும் வரக்கூடிய ரெண்டு மூன்று நாள் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு, பிறகு வடகடலோரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருபதாம் தேதி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஒரு சில இடங்கள்லையும் இருபத்தைந்து வரை ஆங்காங்கே ஆங்காங்கே வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழையும் குறைந்த பரப்பில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவை பெற்று இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல் கொஞ்சம் தீவிரமடையும் மழைப்பொழிவை, கொஞ்சம் நான் நல்லாவே தீவிரமடையக்கூடிய மழைப்பொழிவை பெற்று அதனைத் தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் எல்லாமே அறிந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.